அதிநிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன். ஆமா, நிச்சயத்திருக்கிறாராம். என்ன ஒரு கான்பிடன்ட். அதிநிமித்தம் நான் இந்த பாடுகள், எது நிமித்தம் இந்த பாடுகள் எனக்கு வர ரீசன் எதனால? நானாய் தெரிந்தெடுத்த பாதையில் வந்த பாடுகள் அல்ல. பவுல் சொல்லுகிறார், 9 கடைசி சொல்றார், இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். ஆமென். 11 சொல்றார், நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்க. அப்ப அழைத்து ஒரு ட்ராக்ல அவனை ஓட விடுறார், அழைத்து நடத்துகிறார். நடத்துகிற பாதையில பாடுகள் அதிகம். பவுல் அதை வைத்து சொல்லுகிறார், இந்த பாடுகள் எனக்கு ஒரு விஷயம் கிடையாது, ஏன்னா இதுல நான் வெட்கப்பட்டு போகிற விடமாட்டார். காரணம், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். எத்தனை பேருக்கு இந்த காலை நேரத்தில் இந்த நிச்சயம், என்னை அழைத்தது அவர்தான் சொல்றவங்க, இன்னைக்கு என்ன அவர் பாதையில தான் ஓட வச்சிட்டு இருக்கிறார் சொல்றவங்க, வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நான் வெட்கப்படுகிறதில்லை, நான் வெட்கப்படுகிறதில்லை. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று. ஆமென். ஆவியான இடைப்பட்ட ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். சொல்லிவிட்டு பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி என்ன சொல்றாங்க, நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயம். தேவ கரத்துல தன்னை கொடுத்து விட்டு என்ன நிச்சயிக்கிறார்னா, தேவன் என்னை நடத்துகிற பாதையில நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஆமென். அதனால அந்த பாதை குறித்து, அந்த பாடுகளை குறித்து பவுல் புலம்பவில்லை, சாட்சியாய் பேசுகிறார். தேவ கரத்துல உன்னை நம்ம நம்பி கொடுத்துட்டோம்னா, நான் கொடுத்துட்டேங்கிறதுக்கு அடையாளம் எதுல இருக்கும் தெரியுமா? அவர் என்னை நடத்துற பாதையில நான் புலம்ப மாட்டேன், ஸ்தோத்திரம் பண்ணி போயிட்டே இருப்பேன். ஆமென். இந்த காலையில் ஆவியானவர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான். நாம எதுல தீர்மானமா இருக்கும், எதுல ஒரு கான்பிடன்ஸ் நமக்கு தேவை, நான் முழுமையா கொடுத்துட்டேனா, முழுமையா தேவ கரத்துல நான் இருக்கிறேனா? ஆமென்.
தேவ கரத்துல என் வாழ்க்கை முழுமையா இருந்து ஒருவேளை பாத்திரம் கெட்டு போனாலும் எனக்கு தைரியமாய் சொல்ல முடியும், என்னை திரும்ப வனைய என் குயவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. முழுமை, நான் அந்த வார்த்தை சொல்ற வார்த்தையை சரியாய் புரிந்து கொள்ளுங்க. கொடுக்கிறத முழுமையா கொடுத்திருக்கிறோமா? பலமுறை இந்த வார்த்தையை நான் இங்கே சொல்லியிருந்தாலும் ஒரு விசை கூட இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். 5 அப்பங்களை வைத்துக் கொண்டிருந்த சீஷர்கள் சொல்லுகிறார்கள், இதை வச்சு என்ன செய்ய முடியும் ஆண்டவரே? அப்படி கேட்கும்போது மத்தேயு 14:18 இருக்குது, ஆண்டவருக்கு அவைகளை என்னிடத்தில் கொண்டு வா அப்படின்றார். அதுல எத்தனை அப்பம் இருக்குது? 5 அப்பம் இருக்குது. இந்த 5 அப்பத்திலிருந்து ஒரு அப்பத்தை எடுத்து என் தெய்வத்தால 5000 மாற்ற முடியுமா? முடியாதா? முடியும். அவர் ஒண்ணு என்ன, இல்லாதவைகளை இருக்கிறதாய் வரவழைக்கிறவர். அப்படி இருக்கும்போது அந்த கூடைக்குள்ளதான் 5 அப்பம் இருக்குதுல்ல, அதை ஒன்னை எடுத்துட்டு மீதி நாளே அந்த சின்ன பையன் கொடுத்துரு சொல்லியிருக்கலாம் ஆண்டவர். ஆண்டவர் அதை செய்யாமல் என்ன கேட்கிறார்? நீ அவைகளை என்னிடத்தில் கொண்டு வா. மொத்தமா கேட்கிறார். மொத்தமா வாங்கி ஆண்டவர் அந்த மொத்தத்தை வைத்து தான் ஒரு கிரியை செய்கிறார். ஆவியான இடைப்பட்ட வார்த்தை இதுதான். தேவன் என் வாழ்க்கையிலே தேவ மகிமை வெளிப்படுத்த என் வாழ்க்கையில் பாதி அல்ல, என் வாழ்க்கையை முழுமையா கொடுத்தா மட்டும்தான் பார்க்க முடியும். ஆமென். இன்னைக்கு ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த தெய்வ மகிமை கிரியை பார்க்க முடியலன்னா ஃபுல்லா சப்மிட் பண்ணல. எலியாவின் பலிபீடத்தில் வைக்கப்பட்ட காளை சந்து சந்தாய் வெட்டப்பட்டு கொஞ்சத்தை வெளியேயும் கொஞ்சத்தை அல்ல மொத்தமா வைக்கிறார். பலிபீடத்தில் என்னை அர்ப்பணிக்கும் போது மொத்தமா வைக்கணும். ஈசாக்கை முழுவதும் அர்ப்பணித்து அவன் பலிபீடத்தில் படுத்ததும் பரலோகம் திறந்து அவனுக்கான பதில் வருகிறது. ஹல்லேலூயா. பவுல் சொல்றார், நான் கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்டேன். ஆகிய இந்த பாடுகளை குறித்து நான் வெட்கப்படுகிறதில்லை, பயப்படுறதில்லை. ஏன்னா நான் கொடுத்த கரம் அப்படிப்பட்ட கரம், நான் விசுவாசிக்கிற கரம் அப்படிப்பட்ட கரம். ஒருவேளை சத்துரு என்னை கெடுக்க நினைத்தாலும் என்னை திரும்ப வனைந்து எடுக்க என் தெய்வத்தின் கரம் வல்லமையுள்ள கரம். ஹல்லேலூயா, ஆமென். கொடுத்திருக்கிறோம். எவ்வளவு கொடுத்திருக்கிறோம்? காணிக்கை கொடுக்கறத பத்தி பேசல, சரியா புரிஞ்சுக்கணும். நான் என்ன கொடுக்கறத பத்தி பேசுறேன். இல்ல, நிறைய பேர் காணிக்கை கொடுத்து நான் இவ்வளவு காணிக்கை, நீங்க உங்களை எவ்வளவு கொடுத்திருக்கிறீங்க? பலிபீடத்தில் உங்களை எவ்வளவு வச்சிருக்கிறீங்க? தேவனுடைய மகத்துவத்தை பார்க்க நான் தெய்வ எல்லைக்குள்ள பிரசன்னத்திற்குள்ள என்னை முழுமையா அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். ஆமென். என்னை முழுமையா காணவர் கல்யாண வீட்டுல தேவன் எப்பொழுது கிரியை செய்ய அதுவரை சொல்றார், என் வேலை வரலன்ட்டார். என் வேலை வரல. ஏன் வேலை வரலன்ட்டாங்கன்னா வீட்டுக்காரங்க இன்னும் தங்களை சப்மிட் பண்ணல ஆண்டவர்ட்ட. மரியாள் வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க, ஆண்டவரே இந்த வீட்டுல குறைவு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, என் வேலை வரல. மரியாளுக்கு புரிஞ்சிருச்சு, அவருடைய வேலை இந்த வீட்டுக்கு வரணும்னா அந்த வீட்டுக்காரங்க அங்க போய் சப்மிட் ஆகணும், அவர் கையில் அர்ப்பணிக்கணும். உடனே போய் சொல்றாங்க. ஏன் எத்தனையோ வார்த்தை சொல்லியிருக்கலாம், வெயிட் பண்ணுங்க அவர் வேலை வந்ததும் உங்களை கூப்பிடுவார் அப்படி சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லாம மரியாள் போய் சொல்ற வார்த்தை, அவருடைய வேலை வரணும்னா அவர் என்ன சொல்றாரு அதன்படி நீங்க போய் செய்யுங்கன்றார். நீங்க போய் செய்யுங்க.
இப்பொழுது அவர்கள் அங்க போய் என்ன ஆண்டவரை செய்யணும்னு ஒன்னும் கேட்கல, போய் தங்களை இயேசு கிட்ட அர்ப்பணிச்சதும் உடனே அடுத்த வசனத்தில் ஆண்டவர் அந்த கூடாரத்தில் கிரியை செய்ய துவங்குகிறார். அர்ப்பணிக்கப்பட்டவன் வாழ்க்கையிலே அவர்கள் இயேசுவின் எல்லைக்குள்ளே இருக்கிறது நிச்சயமானால் அங்கே குறை வந்தாலும் அதை நிறைவாய் மாற்ற என் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. முழுமையா பவுல் இந்த வார்த்தை நான் காலையில என்னோட இடைப்பட்ட வார்த்தை தான். நீ எவ்வளவு என் கரத்துல ஒன்னு நம்பி தந்திருக்கிறேன்னு கேட்டார். என்னை நம்பி எவ்வளவு நீ ஒன்னு நீ என் கையில வச்சிருக்கிற. பவுல் சொல்றார், அவர் உங்களை உயர்த்துகிற அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்க. அவர் கையை நான் சார்ந்துட்டேன்னா எனக்கு இன்னொரு கையை நான் எதிர்பார்க்க மாட்டேன். அவர் கையை நான் பற்றி பிடிச்சிட்டேன்னா இன்னொரு கையிலேருந்து ஒன்று கிடைக்கும்னு என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆயின் இந்த பாடுகளை குறித்து நான் வெட்கப்படேன், காரணம் நான் விசுவாசித்திருக்கிறவர். ஆமென். ஒரே ஒரு கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன், எவ்வளவு கொடுத்திருக்கிறோம்? தேவ கரத்துல எவ்வளவு சப்மிட் பண்ணியிருக்கிறோம்? சப்மிட் பண்ணனுடைய முதல் அடையாளம், தேவ நடத்துகிற பாதையில் புலம்ப மாட்டான், ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருப்பான், ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருப்பான். யோபு அதனால ஸ்தோத்திரம் பண்றார், சொல்றார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவர் கையில நான் கொடுத்துட்டேன், என்னையும் கொடுத்துட்டேன், என் குடும்பத்தையும் கொடுத்துட்டேன், என் பிள்ளைகளையும் கொடுத்துட்டேன், என் சொத்தையும் கொடுத்துட்டேன். என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்த நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. சொல்லுங்க, என் ஆசை, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்த நீங்கப்பா, என் சொத்து. எனக்கு உம்மை விட்டா, எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா. இந்த வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு உம்மை விட்டா, எனக்கு உம்மை விட்டா, ஹல்லேலூயா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. என் ஆசை நீங்கப்பா, என் ஆசை நீங்க, என் தேவை நீங்க, என் தேவை நீங்க, என் சொத்து நீங்க, என் சொத்து நீங்க, என் சொந்த நீங்க, என் சொந்த நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. இந்த வார்த்தை உண்மையா நம்முடைய லைஃப்ல அவர் கையில கொடுத்தோன்னு அவர் நம்மளை பார்த்து என்ன பாடுவார் தெரியுமா? எப்ராஹிமே உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்ராஹிமே. எஸ், ஹalleluya. இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்ராஹிமே உன்னை எப்படி கை, இஸ்ரவேலே இஸ்ரவே. ஹalleluya. ஆமென். பவுல் சொல்றார், நான் நம்பி கொடுத்துட்டேன், அவர் கையில நம்பி கொடுத்துட்டேன். ஆமென். அதன் பிறகு இந்த பாதையில நான் அவர்கிட்ட கேள்வி கேட்க அவசியம் இல்லை. இந்த பாதை குறித்து நாலு பேர்ட்ட பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாதை குறித்து நான் டவுட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாதையில தான் எனக்கான மகிமையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஜீசஸ். ஹalleluya. ஆமென்.